சாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
இதுவே திரு கைலாய பிரம்மை நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். ஒவ்வொருவரும் சபையை ஏற்று நிற்கையில் ஏற்று நிற்கையில் ஏற்றம் கொண்டு ஏற்று நிற்கையில் அவரவர்களை ஏற்றி வைக்கும் ஏணியாக இச்சபை இகலோகத்தில் திகழும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய
வாருகின்ற ஏறுகின்ற ஏணியின் உச்சத்தில் பரலோகத்தை காணலாம் என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
வாழும் நிலையில் இல்லறமதில் உழந்து கொண்டிருந்த பொழுதும் லௌகீக வாழ்க்கையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த பொழுதும் பரலோக நிலைதனை அப்பட்டமாக இகலோகத்தில் இருந்து காண்பிக்கின்ற சபை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகதி
நல் ஆசி வந்து நின்றோர், நிற்க விளைந்தோர், நிற்க விளைந்து வர இயலாது கண்டு நிற்போர், பறைசாற்று நிலை சாதனத்தின் மூலமாக கண்டு நிற்போர் யாவருக்கும் சித்தனது திருவடி வணங்கி போற்றி நிற்கும் யாவருக்கும் அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய.
ஓம் அகத்தீசாய நமக.
சிறிது உம் கரத்தால் தீர்த்தம் கொண்டு
ஏய், தீர்த்தம் எடுக்க போனது யார்? ஏய் செல்வராசு வாங்கிட்டு வாங்க.
வாலை சித்தர் தான் எனக்கு கண்ணில் தெரிஞ்சாங்க. அகத்தீஸ்வரர்.
நீ கைலாயத்தில் போய் எடு. வட கைலாயத்துக்கு போ, இது பிரதான கைலாயம்.
அங்க அந்த போயிட்டு வாரோம் வாரோம் வாரோம்.
அந்த அமர் சீடனே ஒரு நகைப்புக்காக உரைக்கிறேன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓ, என் புகழை எடுக்கச் சென்றதால் காலதாமதம்.
ஏய், நீ தண்ணி எடுக்க போன இவர் வாங்க.
ஆமாம், தண்ணி எடுத்துன்னு அவரும் எடுத்தார், வாழையில கேட்டாங்க.
சரி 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 சரி.
ரெண்டுமே தான் இந்த
ஓம் அகத்தீசாய நமக.
இருவராக இருவராக அலைந்தவன் யாம் தான். சபையில் ஒவ்வொருவர் சரீரத்திலும் கலந்திருப்போம். நான்கு ஜாம கால பூஜைகளில் கலந்திருந்து ஒவ்வொரு சித்தனும் பணியாற்றுவான்.
சாய நமக.
விஸ்வாமித்திரன் வருவான் மூன்றாம் ஜாம கால பூஜைதனில். ஒவ்வொருவரும் விழித்திருக்கும் அற்புதமான வேளைதனில் விஸ்வாமித்திரன் வந்தமர்ந்து ஆசி கூறுவான். அவன் கூறும் அற்புத ஆக்ரோச ஆசிகளுக்குள்ளிருக்கும் ஜாமகால பூஜைதனில் அறுக்கப்படுகின்றது விஸ்வாமித்திரனின் திருக்கரத்தால் என்ற அகத்தியன் ஆசி.
வேற ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
சாய நமக.
இது வேற யாருக்கும் தெரிஞ்ச சொல்ல போறீங்களா?
உரைக்க எவரவர் கண்களுக்கு இச்சபையில் முதல் முதலாக அடியெடுத்து வைத்த அத்தகைய மாநிலனுக்கும் தெரிகின்ற காட்சிகளை அற்புதமாக வழங்கும் சபை என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவலிங்கத்தில் இன்னைக்கு வாழைச்சித்தர் தான் அருமையாக காட்சி கொடுத்தார். எல்லா மக்களுக்கும் காட்சி கொடுத்தார். அதை எல்லா மக்களும் உணர்ந்தோம்.
ஒவ்வொருவராக ஆர்வ மிகுதியால் இருவராக என்று
இங்கிட்டு வந்து சொல்லும்.
அகத்தீசாய நமக.
ஒவ்வொருவராக உரைக்க.
ஓம் அகத்தீசாய நமக.
ம் சொல்லு.
ஓம் அகத்தீசாய நமக. இன்னைக்கு அப்படியே படம் போட்டா எடுத்த மாதிரி அந்த ஜெராக்ஸ் மாதிரியே ஐயாவுடைய இந்த ஒரு தலை மட்டும் தான் வெள்ளை நிறத்துல, இங்க கருப்பா இருக்காங்க, தலை வெள்ளையா இருந்து, மற்றபடி முகம் அச்சு அசல் நூறு பெர்சன்ட் சிவமகா வாழைச்சித்தர் அப்படியே சிவலிங்கத்துல பார்த்தோம். மனநிறைவு ஐயா. இதே கண்ட காட்சிக்கு எங்க பேரானந்தம் அடைந்தோம், பிறவி பயன் அடைந்தோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்திய மகா ஓம் நம.
ஓம் அகத்தீசாய நம.
பொதிகை மலை தொடரின் அடிவாரத்தில் என் நாமம் கொண்ட நகரிலிருந்து வந்து கிளை சபை கிளை சபை காண விளைந்து நிற்கும் உமக்கு யாம் அகத்தியன் நல்லாசி.
ஓம் அகத்தீசாய நமக.
எதிர்காலங்களில் அவ்விடம்தனில் நற்சபை அமைத்து ஆற்றல் கொண்டு அற்புதமாய் எம் பணியாற்றிய தலமதிலிருந்து எம் போல் பணியாற்ற ஆசி கூறுகின்றோம்.
ஓம்
அகத்தீசாய நமக.
அது வரும் காலங்களில் அவரவர்கள் அகத்தியனாய் அமர்ந்திருப்பர் அத்தத்தைய சபைகளில் என்று அகத்தியன்.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அகத்திய மகரிஷியே, அவ்விடத்தில் உமக்கு இமயம் அளவுக்கு நூத்தி முப்பத்தி மூணு அடியில மிகப்பெரிய சிலை ஒன்று அவ்விடத்தில் இருந்து அனைத்து மக்களும் இது எல்- எல்- எவ்விடத்தில் இருந்து பார்த்தாலும் அகத்திய மாமுனியே பொதிய மலையில் இருந்து அனைவருக்கும் காட்சி கொடுக்க அத்தகைய கற்சிலையை நிறுவ நிறுவ ஒரு ஆசி கொடுக்க அன்போடு அழைக்கிறேன். திருப்பாதம் பணிந்து.
அருள் நிலை கொண்ட அவாவிற்கு அகத்தியனுடைய அற்புதமான என்னுடைய நல் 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 ஆசிகள்.
ஓம் அகத்தீசாய நமக.
நடைபெறும் நிலை நீர் கண் மூடி காண்கின்ற பொழுது நூற்றி முப்பத்து மூன்று என்ற பதினோராயிரம் யுக நிகழ்வு எத்துணை அளவிற்கு உயரம் உள்ளதோ அத்துணை உயர் நிகழ்வு கொண்ட சித்தனை காணலாம் அவ்விடத்தில் என்ற அகத்தியன் நல்லாசி.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் வாலை சித்தர் திருவடிகள் போற்றி போற்றி.
ஓம் அகத்தீசாய நம.
அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் வாலைசித்தர் திருவடி போற்றி. ஐயா, அந்த அபிஷேக நிகழ்வுல ஐயாவோட வெள்ளை நிற துணி தலைப்பாகையும் வெண் தாடியும் ஐயாவே எனக்கு பாடும் சித்தராகவும் காட்சி அளித்தாருங்க ஐயா.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் வாலை சித்தர் திருவடி.
நெல்லையப்பனையும் காந்திமதியும் அழைத்து வந்து விட்டாயல்லவா?
ஓம் அகத்தீசாய நம.
அதனோடு நந்தியும் வந்து அமர்ந்து திருப்பிரபஞ்ச கோமாதா பூஜை நடைபெறுகின்ற பொழுது கோமாதாவிற்குள் நுழைந்தவன் நெல்லையப்பன் திரு ஆலயத்தின் நந்தி.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய.
அற்புதமான ஆசிகள் வழங்குகின்றோம். நற்காட்சி பொற்காட்சி பொன்னம்பல மகா சிவம் காட்சிதனை அனைவரும் கண்டு நிற்க அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
வாலை சித்தருக்கும் அகதீஸ்வரருக்கும் வந்து நந்தி மேல் சிவன் சிவலிங்கம் அமைந்து அந்த நெற்றி திலகத்தில் சிவனோட நெற்றி திலகத்தில் விநாயகரோட முகம் இதோடு தெரியாது தும்பிக்கையோடு காட்சி.
அவன்தான் நெற்றி திலகமதில் சபையை தாங்கி நிறுத்தி வைத்திருக்கின்றான்.
ம், உங்களுக்கு தெரிந்தா சொல்லுங்க.
துதிக்கையின் மூலமாக பிடித்து நெற்றி தன் நெற்றி சுழுமுனையில் அமர வைத்து அவன் கண் முன் தவம் அமர்வோருக்கு நெற்றி சுழுமுனையின் காட்சிதனை அவன் ஆசியின் மூலமாக வாழைச்சித்தன் அனுக்கிரக நிலையின் மூலமாக பெறுகின்ற காட்சி என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
நான் பிறந் நான் பிறந்த இதே பெருமை ரொம்ப இதா நினைக்கிறேன்.
நல் ஆசி வழங்குகின்றோம். பிரபஞ்சத்தில் பூர்வ ஜென்ம புண்ணிய தொடர்பாளர்களுக்கு மட்டுமே இத்தகைய அனுக்கிரக நிலை கிட்டும் என்று அகத்தியன் உரைக்கின்றது.
நான் பேருமா
ஓம் அகத்தீசாய நமக.
இனிவரும் காலங்களில் இனிவரும் காலங்களில் இச்சபையில் வந்து நிற்க இவ்வோசை ஒளிபெருக்கி நிலையில் கேட்காதா என்று செல்கின்ற சாறை சாறையாக வரும் கூட்டங்களின் நடுவே முதன்மை தலையாய நிலையாக வந்து அமர்ந்தோருக்கு அகத்திய நல்லாசி.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஏற்புடைய நற்கிளை சபை தென்காசி தலமதில் வந்து அற்புதமாக அக்கிளை சபையினுடைய காரிய நிர்வாக தரிசியாக வந்து நின்று சிவமகா வாலை சித்தனே உயர் சித்தன், அகத்தியன் கண்காட்டிய சித்தன், அகத்தியன் கைகாட்டிய சித்தன் என்று ஜீவ ஏடுகளின் மூலமாக தன் பயணம் அதை மேற்கொண்டு ஜீவ ஏடுகளின் ஒட்டுமொத்த பிரம்மாண்ட ஆற்றல் அமர்ந்த தலம் இப்பிரபஞ்ச அகத்திய மகா வாலை சித்த சபை தலம் என்று வந்து நிற்கும் சீடனை அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
திருவடிகள் போற்றி. வாலை சித்தர் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. நேற்று வந்து நான் காணொலியில கோபூஜையை பார்க்கும்போது இங்கிருந்து பார்க்கும்போது இது வந்து இந்த இந்த இடம் வந்து பிரபஞ்சத்துல மிதக்கிற மாதிரி எனக்கு காட்சி கிடைச்சிச்சியா. இது இந்த இதுக்கு அங்கிட்டு அப்படியே இந்த இடம் வந்து பிரபஞ்சத்துல அப்படியே மிதந்துகிட்டு இருக்கு, அந்த காட்சி கிடைச்சிச்சு.
ஓம்
இன்றைக்கு வந்து திரும்ப கோமாதாவை பார்க்கும்போது
அலைபேசிகளை பறைசாற்று நிலை சாதனத்தை அணைத்து வைக்குமாறு அகத்தியன் ஆணையிடுகின்றோம். சிவமகா வாழைச்சித்தன் எத்துணை ஆற்றல் கொண்ட உரைதனை முகப்புரையாக உரைத்தான் கோமாதா பூஜைக்கு முன்பாக. இச்சபையினுடைய ஆற்றல் நிலையறிந்து செயல்பட அகத்தியன் ஆணையிடுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இனி அவ்வப்பொழுது சித்தன் வந்து அமர்ந்து மானிடர் போல் உரையாடுகின்ற நிலை சிவமகா ராத்திரி திருவிழாவிலிருந்து வழங்கிவிட்டார்கள்.
மறந்து
உரைத்தோம் அகத்தியன் நேற்றைய நடுநிசையில் இருக்க மனமில்லை எனில் அகன்று விட வேண்டும் என்று உள்ளிருந்து உரைப்பவன் விஸ்வாமித்திரன் என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகதீஷா.
ஓம் அகத்தீசாய நமக.
கைலாயத்துக்குள்ள போனா எப்படின்னு சிவபெருமான் சொன்னா அணைச்சிட்டு போவையெல்லாம் போ போ போ, இதுதான் கைலாயம் நினைச்சிட்டு வந்தானா அங்க போ. பனி சூழ்ந்த இடம் இடம் மாதிரி உங்களுக்கு தெரியாம இருக்கலாம், ஆனா இங்க அந்த இடம் தான் நிகழ்ந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி மரியாதை கொடுத்து அணைச்சிக்கோங்க.
உரைக்க
தெரியாம இருந்தா தெரியாம மறந்து இருப்பிய, ஏன்னா எல்லாரும் வந்து அந்த கவனத்துல இருக்க மாட்டாங்க. இந்த அப்படியே அணைச்சு அணைச்சு வச்சுக்கோங்க. வரும் வரும் காலங்கள்ல ஒரு மணியோசை கூட இங்க கேட்கக்கூடாது.
உரைக்க உன்னுடைய காட்சிதனை உரைக்க.
ஐயா, இன்னைக்கு கோமாதா பூஜையில வந்து கோமாதாவை வந்து பக்கத்துல சிவபெருமான் இருக்கிற மாதிரி எனக்கு கோமாதா வந்து மிக உயர்வா அந்த கைலாசத்துல இருக்கக்கூடிய ஒரு கோமாதாவா எனக்கு காட்சி தெரிஞ்சிச்சு. அதுக்கு பிறகு அபிஷேகம் நடக்கும்போது முதல்ல சிவபெருமான் ஐயா திருக்கரங்களால பண்ணும்போது சிவபெருமான் தெரிஞ்சாரு. அதுக்கு பிறகு முடியும் போது வாலைச்சித்தர், சிவமகா வாலைச்சித்தர் முழுவதுமா அவருடைய உருவம் தெரிஞ்சது. அது வந்து மிகப்பெரிய புண்ணியம் எங்களுக்கு கிடைத்தது. அகத்திய பெருமானுடைய நேரடியா
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இருக்கிறது மிகப்பெரிய புண்ணியம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொருவருடைய ஒவ்வொருவருடைய அற்புதமான காட்சிகளுக்குள்ளிருக்கும் சூட்சம நிலைகள் யாவர்க்கும் அகத்தியன் யாம் நல்லாசி வழங்குகிறோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
நிலை பெற்ற சபை இது, நிலை பெறா இகலோக நிலையில் நிலை பெற்ற ஞானத்தை கற்றுக் கொடுக்கும் சபை இது என்று வந்து அமர்ந்தோன் உமக்கு அகத்திய நல்லாசி வழங்கி யாவருக்கும் வழங்கி அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகதி ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுதான் எங்க பார்த்தாலும் காட்சி தெரியுது. தரையில பார்த்தா தெரியுது, அங்க பார்த்தா.
இங்கு அகத்தியனை தாண்டி காட்சி காணும் சீடர்கள் நிறைய குவிந்திருக்கின்றார்கள்.
வானத்தை பார்த்தாலும் காட்சி, பூமியை பார்த்தாலும் காட்சி, உடையை பார்த்தாலும் காட்சி. என்ன சொல்லுவதென்றே தெரியவில்லை ஐயா.
சிவகுரையில வந்து ரெண்டு நாள் தங்கினதுக்கான பலன் அதுல லைட்டா தெரிஞ்சிருக்கு. இப்போ இயல்பா
கோமாதா பூஜையில பாத்தீங்கன்னா அது என்ன ரூபங்கள், என்ன வடிவங்கள்னு சொல்ல முடியாத அளவுக்கு காட்சிகள் தெரியுது ஐயா.
சிவ பார்வதியின் அத்தகைய கோலத்தை கண்டார்கள் யாவரும். கோமாதாவின் சிவத்தை கண்டோம் என்று உரைத்தான். சிவ பார்வதியை நாம் கண்டோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நிலை நடந்தேறியது. அக்காட்சிதனை யாவரும் கண்டு மகிழ்ந்து அற்புதமாக அனுக்கிரக நிலை பெற கோமாதாவின் ஒவ்வொரு ரோம இரத்த நாளங்களிலிருந்தும் ஆற்றல்கள் பீரிட்டு கிளம்புகின்றன. ஆகவே கோமாதாவினை ஸ்பரிசம் படக்கூடாது என்று சித்தன் உரைத்ததற்கு காரணம் புனித நிலைகளெல்லாம் வந்து அமர்ந்து இன்னும் புனித நிலைகள் அதை விட்டு அகலாத நிலை நடந்து கொண்டிருக்கும் நான்கு ஜாம கால பூஜைகளிலும் என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய நமக.
சூட்சமமாய் கோமாதா பூஜை ஒருமுறை நிறைவேறிவிட்டது. இயல்பாய் சூட்சமமாய் நான்கு ஜாம கால பூஜைகளிலும் நடக்கதையும் காணலாம் என்ற அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அன்னதானம் வந்து அங்க இது ஸ்டார்ட் பண்ணியாச்சான்னு அதை அகத்திய பெருமான்ட்ட கேட்டு அதுக்குண்டான அங்க ரெண்டு மூணு பேர் போயிருந்தாங்க.
அதற்குரிய நிலைதனையும் அதற்குரிய நிலைதனையும் கையால் அகத்தியன் நல் அனுக்கிரக ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியனையும் சிவமகா வாலைச்சித்தனையும் சிவபெருமானையும் கண்ட அத்தகைய மாய நிலையில் அமர்ந்து விடாது அனைவரும் உணவுண்டு நற்பசியாரி இத்தகைய தோற்றத்தை காண அகத்தியன் நல்லாசி வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நமக.
வேற வேற யாரும் சொல்லணும்னு நினைக்கிறீங்களா? ஆ சரி, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ஒன்றும் இல்லைங்க. அது ரெண்டாவது தடவை ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக. ரெண்டாவது தடவை விபூதி போடும்போது கண்ணு சிவபெருமான் கண்ணு மாரி தெரிந்ததுங்கய்யா. அடுத்தது அகத்திய பெருமான் உட்கார்ந்துருந்தாங்க. மும்மூர்த்திகளும் உட்கார்ந்துருந்த மாரி எனக்கு கண்ணில் காட்சி காட்டி தெரிஞ்சாங்க ஐயா. மிக்க நன்றி இந்த காட்சி கொடுத்ததுக்கு. எனக்கு இப்போ உடம்பு நல்லா இருக்குங்க ஐயா. உடம்பு நல்லா இல்லாம தான் வந்தேன். உங்களை பார்த்த வேகத்துக்கு, இந்த சிவபெருமான் பார்த்த வேகத்துக்கு நீங்கள் அடி எடுத்து வச்சோடனே நான் நல்லா இருக்கேங்க ஐயா. இதுக்கு காரணமாக இருந்த நீங்கள் தான். நல்லா இருக்கேங்க.
சிவசோலையில் அமர்ந்திருக்கும் பாம்பாட்டி சித்தனும் தென் திசை நோக்கி அமர்ந்திருக்கும் அருணகிரிநாதனும் அற்புதமாக அவ்வாயிலை கடக்கின்ற பொழுது அவரவர்கள் வினை பிணிகளை தீர்த்து வழி அனுப்புகின்ற பணிதனை பாம்பாட்டி சித்தன் செய்து கொண்டிருக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவரவர்கள் தன் இல்லமதிலிருந்து புறப்படுகின்ற பொழுது இங்கிருந்து புறப்படுகின்ற நந்தி சூட்சமமாய் அனைவரையும் வழிநடத்தி வருகின்றது என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை வண்டல்வனம் மாநகரில் தன் கால் தடம் பதிந்த அவ்வேளை இது சிவமகா வாலைச்சித்தன் தவம் காணும் அற்புத தலம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம்
ஓம்
களமதில் கால் தடம் பதித்த அவ்வேளை அவ்வேளை வேலை கண்டு உள்ளுக்குள் இருக்கும் வேளால் வினைகள் தீரும் பாக்கியத்தை யாவரும் பெற்ற நிலையில் இது ஒரு நிலை என்று அகத்தியன் ஆசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
வேற நீங்க சொல்ல போயிடலாம். வாங்க வாங்க வாங்க. என்ன தெரிஞ்சது? நீ வேணா சொல்லு. ஏய், யார் சொல்ல போறா? அந்த அம்மா சொல்ல போறேன்னு வந்தது. சரி, நீ
சொல்லு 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 சொல்லு.
எனக்கு வந்து ஸ்டார்டிங்ல இது பண்ணும்போது முருகர் தெரிஞ்சாரு.
ஆ.
சைடுல வந்து பாம்பு சுத்தி கிடக்க மாதிரியும், அப்போ உங்க முகமும் இந்த பக்கம் விநாயகர், ஸ்டார்டிங்லயும் விநாயகர் தெரிஞ்சாரு.
ஆ.
அப்போ முருகரோட வேலு தெரிஞ்சு ஐயப்பன் தெரிஞ்சாரு.
ஆ.
அந்த தாமரை பூல வந்து ஐயப்பன் உட்காந்துருந்த மாதிரியும், அப்புறம் திடீர்னு யாரோ நடந்து போக மாதிரியும் தெரிஞ்சுச்சு.
ஆ. ஆ. சரி சரி சரி, நல்லா காட்சி. கோமாதாவையும் பார்த்துருக்கேன் நீர்நிலையில். என்ன உனக்கு நல்லா காட்சி கிடச்சிக்கிட்டு இருக்கு. அகத்திய பெருமானை வணங்கிட்டு உட்காருங்க.
இதை நான் இப்போ முதல் முதல் வந்து கோயிலுக்கு வந்தோடனே மூணு காட்சிகள் நல்லா பார்த்தேன். ஃபஸ்ட் அன்னைக்கு வந்த அன்னைக்கு தேங்காய் நிகழ்ச்சி முடிச்சுட்டு வந்தேன். நைட்டு என் உடம்புலேருந்து அடிச்சு போக வெளியே வந்தேன். இன்னைக்கு காலையில் பிரம்மபுரத்தில் பார்த்தீங்கன்னா நந்தி பெருமாள் காட்சி காட்சி எடுத்தாங்க. பையன் நல்லா மூஞ்சி நல்லா தெரிஞ்சு.
சிவமாக வாழைச்சித்தனுடைய திருமுகத்தை கண்டாய்.
Glad.
அது அனைத்தும் உமது வினை தீரும் நிலை என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
ஆ சொல்ல சொல்ல
Good job.
வேற சொல்லுங்க, வாங்க வாங்க வாங்க.
எனக்கு விபூதி அபிஷேகம் ஃபுல்லாக பார்த்து குழந்தை கண்ணன் தெரிஞ்சார், அந்த கிரீடத்தோட தெரிஞ்சார். அதுக்கப்புறம் மஞ்சள் பூசி வந்ததுக்கப்புறம் நாகம் வந்து இப்படி படம் எடுத்து காட்டுற மாதிரி அது தெரிஞ்சு, சத்தம் தெரிஞ்சது.
நாகத்தின் முகப்பு அவர் வைத்த தாமரை இதழ்
அப்படி வந்து இப்படி இப்படி நிற்கிற மாதிரி அந்த மஞ்சள்ல வந்து இப்படி தெரிஞ்சது.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதம் நிறைவேறுகின்ற சபையில், ஆற்றல் நிறைந்திருக்கும் சபையில், ஏற்றமிகு நற்கிளை சபையின் சீடராக பிரபஞ்ச மகாசபையின் முதன்மை சீடராக வலம் வரும் பண்பு அகத்தியன் எங்கே உன் கணவான்?
அவர் எங்க இருக்காரு? அங்கதான் இருக்கு.
அந்த பெரிய உருவத்தை மறைக்க முடியாது. எங்கே இருக்குது? அந்த இருக்கு.
அழகு நிலையில் அவதார நிலையில் நாமம் கொண்டு அவன் உடல் வாகு போல் பரசினை ஏந்தி நிற்கும் பரசுராம நிலை கொண்ட உமக்கும் உம் இல்லாளுக்கும் மழலையர்க்கும் அகத்தியன் நல்லாசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
அற்புதமாக கிளை சபைகளில் வந்து அகத்தியன் அமர்கின்ற பொழுது எழுகின்ற பேராற்றல், பிரபஞ்சமதில் திரு கைலாயத்தில் அமர்ந்து தவம் காண்கின்ற பொழுது கூட எழாத பேராற்றல் கிளை சபைகளில் வந்து யாம் ஆசி வழங்குகின்ற பொழுது எழுகின்ற நிலை.
பேச போறியா? காட்சி தெரிஞ்சதா? காட்சி தான் கேட்கணும், வேற எதுவும் கேட்க வேண்டாம்.
அதற்கு காரணம் சிவசபையில் நீங்கள் கடைபிடிக்கின்ற சரணாகதி என்ற அகத்தியன் நல்லாசி வழங்குகிறார்.
தெரிஞ்சதா உங்களுக்கு?
ஓம் அகத்தீசாய நமக.
வந்துட்டாயா?
அங்கே போய் அங்கே அங்கே போய்
அங்கே அங்கே முன்னாடி போய் கிடையாது.
ஆ, என்னது?
போன வருஷம் இது நான் காட்சி கண்டதில்லை. ஆனா முதல் முறையா தூரத்துல இருந்து பாக்குறப்ப ஐயா வந்து சந்தன போட்டு வைக்கிறப்ப வேலு மாதிரி எனக்கு வேலு மாதிரி எனக்கு அங்க தெரிஞ்சிச்சு.
அவனை தள்ளி விட்டுறாதீங்க.
அப்புறம் தாடி வச்சுக்கிட்டு கொண்டு வந்து மாதிரி தெரிஞ்சிச்சு. ஆனா அந்த உடம்பு ஆனா அந்த சந்தனம் வந்து சந்தனம் வந்து வேல் மாதிரி தெரிஞ்சிச்சு தூரத்துல இருந்து பாக்குறப்ப.
அவன் ரோமத்தில் ஒரு ரோம கூறினை கண்டாலும் அது பிரபஞ்சத்தை கண்ட நிலை என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
திருமுகத்தை காணவில்லை என்ற அத்தகைய நிலை வேண்டாம். இப்பிரபஞ்ச மகாசபையில் அகத்தியன் அமர்ந்திருக்கும் இருக்கையின் நுனி நிலையை கண்ட பொழுதும் அது பிரபஞ்ச காட்சி என்று அகத்தியன்.
ஓம் அகதி
ஓம் அகத்தீசாய நமக.
சபையில் என் நிலை கண்ட பொழுதும் அது பிரபஞ்சத்தின் காட்சியே, அது வினையகலும் அனுக்கிரக ஆற்றல் கொண்ட காட்சியே என்று அகத்தியன் உரைத்து அற்புதமாய் சிவசபையோடு நடமிடும் உமது தொடர் நிலை தொடர அகத்தியன் நல்லாசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக. இந்த இவர் ஆமா, இந்த வாரம் அகத்தி பெருமான்ட்ட ஒரு இதுக்கு மட்டும் கேட்டு
நான் மஞ்சள் அபிஷேகம் பார்க்கும்போது உள்ள ரெண்டு லிங்கம் டபுள் லிங்கமாக அவர் தெரிஞ்சார். எனக்கு ஒரு நல்ல ஒரு தரிசனம், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அகத்தியன் பெருமானுக்கு கோடான கோடி நன்றி.
சிவமகா இரவு பெருவிழாவில் பணியாற்றுகின்ற பொழுது அற்புதமாக சிவசபைக்கு பணியாற்றுகின்றோம் என்ற நிலையில் யாம் இகலோக பணியாற்றவில்லை, தன் பொருளீட்டலுக்காக பணியாற்றவில்லை, தன் கைங்கரிய நிலை இச்சபையில் வந்து அமர வேண்டும் என்று அர்ப்பணிப்போடு பணியாற்ற நிலைதனில் உமக்குள் இருந்து மகாவிஷ்ணு பணியாற்றியதை அகத்தியன் கண்டோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
பரந்தாமன் இருந்து பணியாற்றியதை அகத்தியன் கண்டோம். உரைத்தாய் சீடனிடம், அகத்தியனாக சீடன் தாங்கி நிற்கின்ற பொழுது உரைத்தாய், நாமமிட்ட வடிவம் போதுமா என்று. அந்நாமம் அந்நாமத்திற்குள் என் நாமம் உள்ளதென்று சூட்சமமாய் நீர் நீர் கண்டு உருவாக்கி அந்நிலைக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி ஏற்றம் கொண்டு உயர் நிலை பெற அகத்தியன் ஆசி வழங்கி.
ஓம் ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
பரந்தாமன் வந்து இன்னைக்கு பணி செய்வாருன்னு சொன்னாங்கல்ல, அது உங்க ரூபத்தை தான் பணி செஞ்சாங்கன்னு அப்படியே நாங்க பேசிக்கிட்டு இருந்தோம். ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு சீடன் உருவத்திலும் ஒவ்வொரு சித்தன் பணியாற்றினான் சூட்சமத்தில்.
ஓம் அகத்தீசாய நமக.
காட்சிகள் தென்பட்டிருக்கின்றது, காட்சிகள் தென்படவில்லை, இங்கு வந்து உரைத்த அகத்தியனிடம் ஆசி பெற முடியவில்லையே என்ற ஏக்க நிலை வேண்டாம்.
ஓம் அகத்தீசாய
காட்சிகள் என்பது ஒரு நிலை என்று அகத்தியன் உரைத்து என் நிலையும் பெறாதவருக்கும் இச்சபையினுடைய உயர்நிலையும் கிட்டும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்கினார்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுவே இச்சபையினுடைய அற்புதமான விதிமுறை கோட்பாடு என்று அகத்தியன் உரைத்தார்.
ஓம் அகத்தீசாய நமக.
வணங்கி நிற்போரின் தாழ்தனை வணங்கி நிற்கும் சபை இச்சபை என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய நமக.
உரைக்க செய்தார்.
அதாவது
திருநீர் அபிஷேகம் நடக்கும்போது ஐயாவை தான் பார்த்தேன். அதில் இந்த ஐயாவோட ரூபம், தாடி, முடி எல்லாமே தெரிஞ்சு சாமி. அதே மாதிரி நீங்கள் சொன்னீங்க, இப்போ இருக்கையில் அடியில் கூட அவர் அவர் தான் இருக்கார், எல்லா இடத்துலையும் அவர் தான் இருக்காருன்னு. அந்த இந்த செவுத்துலேயே அந்த முக்கில் செவுரு இருக்கு, அதில் கூட அகத்தியர் இருக்க மாதிரியும் அது மேலே இவரோட இது இவரோட முகம் வந்து இப்படி திரும்பி இருக்கிற மாதிரி இருக்கு. சிங்கத்தோட முகம் இவரோட முகம் கலந்த மாதிரி பார்த்தேன்.
அவதார சூட்சம சித்தன் அல்லவா? பத்து அவதார நிலைகளை தாங்கி நிற்கும் சித்தனது திருவுருவம் சிம்ம அவதாரமாக காட்சி தருவதில் எவ்வித எவ்வித சந்தேக நிலையும் இல்லை என்று அகத்தியன் உரைத்து நல்லாசி வழங்கி, இதுவே அவரவர்கள் நிலையில் இருக்கக்கூடிய வினை நிலைகளை அகற்றும் பிரபஞ்ச காட்சிகள் என்று அகத்தியன் உரைத்து மூலமாக
ஈசாய
ஓம் அகத்தீஷ்.
உடல் நல நிலை பெற்று சிவமகா ராத்திரி பெருவிழாவை கண்டுகளிக்க அகத்தியன் நல்லாசி வழங்கி.
ஓம் அகத்தீசாய ஓம் சிவமகா வாலை சித்தரே போற்றி.
ஓம் அகத்தீசாய நமக.
நேரம் ஆயிடுச்சா? நேரம் இருக்கா? நேரம் ஆயிடுச்சா?
ம் முதலில் விடேக ஆராதனை நிகழ்வு, பின் சச்சங்க நிகழ்வு.
ஆ, ஓம் அகத்தீசாய நம.
சித்தனே.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏழு ஐம்பது.